வணக்கம். முக்கிய செய்திகள்.
போதையில் பார் வாசலில் தள்ளாடிய இளம்பெண், புதுச்சேரியில் தொடரும் கலாச்சார சீரழிவு. கடலில் இறங்கி மீனவர்கள் போராட்டம், முகத்துவாரத்தை தூர்வார வலியுறுத்தல். அர்ச்சகர் வீட்டில் அடைக்கலம் கேட்டு ஆட்டைய போட்ட மாமியார் மருமகன் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு போலீசில் சிக்கினர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர். கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றித் தர புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பட்டினச்சேரி பகுதியில் அறுநூறு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளும் முப்பதுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் மீன்பிடி தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருமலைராஜன் ஆற்றின் முகத்துவாரம் அடிக்கடி துந்து விடுவதால் கடற்கரை ஓரங்களில் கருங்கற்களை கொட்டி முகத்துவாரம் துந்து போகாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தொண்டு நிறுவனங்களால் கட்டித்தரப்பட்ட ஐஸ் பிளான்ட் இதுவரை செயல்பட்டு கொண்டு வராமல் உள்ளே உள்ள இயந்திரங்கள் பழுதடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதால் அதனை சீர் செய்து தர வேண்டும். தொடர்ந்து கிராமத்தில் தண்ணீர் பிரச்சினை நீடித்து வருவதால் குடிநீருக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவர்கள் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பட்டினச்சேரி கிராமத்தில் உள்ள சிங்காரவேலர் சிலையிலிருந்து கருப்பு கொடி ஏந்தி ஊர்வலமாக வந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் முப்பதாம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இருபத்தி அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மீன்பிடி தொழிலை நிறுத்தி எங்கள் வாழ்வாதார சம்பந்தமான மூணு முக்கிய கோரிக்கைகளை மையமாக வைத்து நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் முதல் இது மினி ஹார்பர், அதை பைப்பர் போட்டுக்கு கல்லை கொட்டி ஒரு மினி ஹார்பர் வந்து கட்டி கொடுக்கணும். ரெண்டாவது ஐஸ் பேங்க் ரொம்ப கட்டி இயக்கம் இருக்காங்க, ஐஸ் பேங்க் சேர்த்து கொடுக்கணும். மூணாவது குடிநீருக்கு பெரும் பெருமையாக குடிநீர் திட்டத்தை உடனே கட்டி தரணும். இந்த மூணு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கோம். இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கை மத்திய மாநில அரசு கண்டித்து இந்தியாவில் சென்று மூலம் வந்து கடற்கரையில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக வருகிற முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உண்ணாவிர போராட்டம் நடத்திருக்கோம். எனவே மத்திய மாநில அரசுகள் மீனவ மக்களின் நியாயமான கோரிக்கை விரைந்து செயல்படுத்த வேண்டும் நேரத்தை கேட்டுக்கொள்கிறோம். இல்லாவிட்டால் இந்த போராட்டம் தொடரும் என்பதை நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுச்சேரியில் போதை தலைக்கேறிய இளம்பெண் ஒருவர் நிதானம் இல்லாமல் பப் வாசலில் விழுந்து புரள்வதும் அவரை அவருடைய ஆண் நண்பர் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அங்கிருந்தவர்கள் உதவியுடன் ஆட்டோவில் ஏற்றிச் செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நகரப்பகுதியில் திரும்பிய பக்கமெல்லாம் விதவிதமான ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மதுக்கடைகள், மது அருந்தும் வசதியுள்ள பார்கள் உள்ளன. இந்த நிலையில் வார இறுதி நாட்களில் வெளிமாநிலங்களிலிருந்து புதுச்சேரி வரும் சுற்றுலா பயணிகள் நள்ளிரவு வரை ரெஸ்ட்ரோ பார்களில் குடித்துவிட்டு போதையில் நகரில் உலா வருவதால் அதிக விபத்துகள் மட்டுமின்றி சமூக விரோத செயல்களும் அரங்கேறி வருகிறது. மேலும் இளம்பெண்கள் பலர் போதை தலைக்கேறி பொது இடங்களில் அநாகரிகமாக நடந்து கொள்கின்றனர். அந்த வகையில் குடியரசு தின தொடர் விடுமுறையொட்டி தனது ஆண் நண்பருடன் புதுச்சேரிக்கு வந்த இளம்பெண் ஒருவர் செட்டி தெருவில் உள்ள ரெஸ்ட்ரோ பாரில் மது அருந்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு அந்த இளம் ஜோடிகள் ரெஸ்ட்ரோ பாரை விட்டு வெளியே வருகின்றனர். அப்போது அந்த இளம்பெண் உச்சகட்ட போதையில் நிதானம் இல்லாமல் ரெஸ்ட்ரோ பார் வெளியே உருண்டு புரள்கிறார். அப்போது அவருடன் வந்த ஆண் நண்பர் அந்த இளம்பெண்ணை அழைத்து செல்ல நீண்ட நேரமாக முயற்சி செய்கிறார். ஆனால் முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அங்கிருந்தவர்கள் உதவியுடன் அந்த பெண்ணை அவர் ஆட்டோவில் ஏற்றி செல்கிறார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் கலாச்சார சீர்கேடுகள் ஏற்பட காரணமாக உள்ள இதே போன்ற ரெஸ்ட்ரோ பார்களுக்கு அரசு அனுமதி வழங்கக்கூடாது என அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
திருநள்ளாற்றில் அர்ச்சகர் வீட்டில் இரவு நேரத்தில் தங்குவது போல் நாடகமாடி நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்த வழக்கில் சிசிடிவி காட்சிகளை வைத்து மாமியார், மருமகன் இருவரையும் திருநள்ளாறு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றை சேர்ந்தவர் ரோஹிணி ஐயர். இவர் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் அர்ச்சகராக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அர்ச்சகர் ரோஹிணி ஐயரிடம் ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் முப்பது வயது இளைஞரை தனது மகன் என தங்களை அறிமுகம் செய்து கொண்டார். இதனையடுத்து சில மணி நேரத்திற்கு பின்பு ரோஹிணி ஐயர் வீட்டுக்கு சென்ற மர்ம நபர்கள் இருவரும் எங்களுக்கு வெளியிடங்களில் தங்கி பழக்கம் இல்லை என்பதால் இரவு வீட்டில் தங்குவதாக கூறியதால் அர்ச்சகர் ரோஹிணி தனது வீட்டில் தங்க அனுமதித்துள்ளார். பின்னர் மர்ம நபர்கள் இருவரும் ரோஹிணி ஐயர் மற்றும் அவரது மனைவிக்கு ஹோட்டலில் உணவு வாங்கி தருவதாக கூறி உணவில் மயக்க மருந்து கொடுத்ததால் ரோஹிணி ஐயர் மற்றும் அவரது மனைவி இருவரும் நன்றாக தூங்கியுள்ளனர். இதனையடுத்து பீரோவை உடைத்து அதிலிருந்த இருபது பவுன் தங்க நகைகளையும் ரூபாய் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரொக்கத்தையும் திருடிவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். விடியற் காலையில் எழுந்து ரோகிணி ஐயர் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் காலையில் பார்த்தபோது நகை மற்றும் ரொக்கப்பணம் திருடு போனது தெரியவந்தது. இதனையடுத்து திருநள்ளாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகள் கொண்டு விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் காரைக்கால் சைபர் கிரைம் மற்றும் திருநள்ளாறு போலீசார் நேற்று இரு மர்ம நபர்களை தமிழக பகுதியில் இதுவரையும் போலீசார் கைது செய்து விசாரணை செய்ததில் அவர்கள் இருவரும் நகையை திருடியது தெரியவந்தது. இதனை அடுத்து அவர்கள் தமிழகத்தை சேர்ந்த சுபலட்சுமி மற்றும் வேலாயுதம் என்றும் இருவரும் மாமியார் மருமகன் என்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து போலீசார் அவர்களிடமிருந்த பதிமூன்று பவுன் தங்க நகை மற்றும் ஒரு இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் தை மகத்தை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. புதுச்சேரி ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஹயக்ரீவ பெருமாளுக்கு தை மகத்தை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. பால், தயிர், பழ வகைகள், தேன், இளநீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் செய்யப்பட்டு பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தை மகத்தை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் நடைபெறும் எண்பத்து நான்காவது அகில இந்திய பேரவைத் தலைவர்கள் மாநாட்டில் புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பங்கேற்றார். எண்பத்து நான்காவது அகில இந்திய சபாநாயகர்கள் மாநாடு மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் நேற்று துவங்கியது. இந்த மாநாட்டில் பார்லிமென்ட் சபாநாயகர் மற்றும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் உள்ள சட்டசபை சபாநாயகர் பங்கேற்றனர். மாநாட்டில் புதுவை மாநில சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டார். இதற்காக அவர் சனிக்கிழமை காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் மும்பை புறப்பட்டு சென்றார். மாநாட்டில் ஜனநாயகத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த நாடாளுமன்றம், மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் சட்டப்பேரவைகளில் ஒழுக்கத்தை பேண வேண்டிய அவசியம் என்ற தலைப்புகளில் பேரவைத் தலைவர் செல்வம் உரையாற்றினார். வில்லியனூர் கொம்பாக்கம்பேட் பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம் எல் ஏ கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் கிராமம் குப்பம்பேட் இளைஞர்கள் சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அப்பகுதியில் மகளிர் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மகளிர் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா எம் எல் ஏ மற்றும் மணவெளி திராவிட முன்னேற்றக் கழக மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் விழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சக்திவேல், ஊர் முக்கியஸ்தர்கள் தேவா, விஸ்வநாதன் மற்றும் திமுக நிர்வாகிகள், வில்லியனூர் தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், பொருளாளர் கந்தசாமி, ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் Selvanathan, P R T Bhaskar, Ramesh, Suresh மற்றும் குப்பம்பேட் பகுதி இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஸோ இந்த கேட்டகரியில சமந்தா. ஸோ இதெல்லாமே ஃபர்ஸ்ட் பிரைஸ். உங்களுக்கான அடுத்தடுத்த பிரைசஸ் கொடுப்போம் சொல்றோம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஸ்பெக்ட்ரா நிறுவனத்தில் நீட் பயிற்சி பெற்று மருத்துவம் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான பாராட்டு விழா புதுச்சேரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஸ்பெக்ட்ரா அகாடமி நிறுவனமானது மருத்துவம் மற்றும் பொறியியல் நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகளை சிறந்த ஆசிரியர்களை கொண்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடத்தி கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற நீட் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தேர்வில் ஸ்பெக்ட்ரா அகாடமி மாணவி அக்ஷயா அறுநூற்று ஐம்பத்து நான்கு மதிப்பெண்கள் பெற்று புதுச்சேரி அளவில் சிறப்பிடம் பெற்றார். இந்த ஆண்டுக்கான மருத்துவ சேர்க்கையில் ஸ்பெக்ட்ரா அகாடமி மாணவர்கள் இருநூற்று முப்பத்து மூன்று பேர் தலைசிறந்த மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளனர். குறிப்பாக பத்து பேர் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியிலும் இருநூற்று முப்பத்து மூன்று பேர் இதர அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் மருத்துவம் பயின்று வருகின்றனர். இந்த சாதனை படைத்த மாணவர்களுக்கான பாராட்டு விழா சங்கமித்ரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. விழாவில் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் உதய் சங்கர் மற்றும் உயர்கல்வி இணை இயக்குநர் சிவகாமி ஆகிய பங்கு பெற்ற மாணவர்களுக்கான ஊக்கத்தினையும் வழிகாட்டுதலையும் வழங்கினார். தமிழகத்தின் தலைசிறந்த ஊக்கமூட்டும் பேச்சாளர் ஜான் கென்னடி மாணவர்களுக்கான ஊக்கத்தையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கினார். இந்த விழாவில் ஸ்பெக்ட்ரா அகாடமியின் தலைவர் செந்தில்குமார், மேலாளர் இயக்குநர் கார்த்திகேயன் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். சென்னையிலிருந்து உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக குடும்பத்துடன் வந்த கார் காரைக்கால் அருகே கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. மின்கம்பம் சேதமடைந்ததால் பல மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக சென்னையை சேர்ந்த சுரேஷ் பாபு என்பவர் தனது மனைவி மற்றும் மாமியார், மாமனார் என நான்கு பேர் காரில் வந்து கொண்டிருந்த போது காரைக்கால் அருகே பிள்ளைத்தெரு வாசல் பகுதியில் கார் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த மின்கம்பத்தில் மோதி வாய்க்காலில் கவிழ்ந்தது. இதனையடுத்து காரில் இருந்த நான்கு நபர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இருந்தபோதிலும் நான்கு பேருக்கும் லேசான காயங்கள் ஏற்பட்டதால் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. மேலும் இவர்கள் அதிவேகமாக வந்து மின்கம்பத்தில் மோதியதால் மின்கம்பம் முழுமையாக சேதம் ஆகியதால் அப்பகுதியில் பல மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. இதனையடுத்து மின்துறை ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஊசுடு தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்து சேந்தநத்தம் பேட் பகுதியில் அமைச்சர் சாய் சரவணகுமார் பொதுமக்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். ஊசுடு தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் சேந்தநத்தம் பேட் பகுதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய் சரவணகுமார் அப்பகுதி மக்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இதுவரை சேந்தநத்தம் பேட் பகுதியில் நடந்து முடிந்த பணிகள் மற்றும் செயல்முறையில் உள்ள பணிகளை தெரிவித்தார். மேலும் பதினைந்து வருடமாக கட்டி முடிக்காமல் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிகளுக்கான வேலைகளை விரைவில் முடித்து தருவதாக உறுதியளித்தார். மேலும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து பொதுமக்கள் தெரிவித்ததைத் தொடர்ந்து அதனை கோரிக்கையாக ஏற்று அதற்கான பணிகளை மேற்கொள்வதாக அமைச்சர் தெரிவித்தார். ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், சேந்தநத்தம் ஆறுமுகம், முருகையன், ராமலிங்கம், அண்ணாமலை, சரவணன், பலராம் மற்றும் ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Puducherry Vallalar சாலை அமித்தி ஹோட்டல் ஆட்டோ நிறுத்தத்தை திமுக மாநில அமைப்பாளர் சிவா திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநில திமுகவின் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் வள்ளலார் சாலை மற்றும் காமராஜர் சாலையில் ஆட்டோ நிறுத்தம் தொடங்கப்பட்டது. இதனுடைய பெயர் பலகை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா மற்றும் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் ஆட்டோ நிறுத்தங்களையும் திறந்து வைத்தனர். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் தொமுச நிர்வாகிகள், அண்ணா அடைக்கலம் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதற்கு முன்னதாக ஆட்டோ நிறுத்தத்தை திறந்து வைக்க வந்த மாநில அமைப்பாளர் சிவாவிற்கு பட்டாசுகள் வெடித்து ஆட்டோ ஓட்டுநர்கள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மாபெரும் ஓவியப் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாபெரும் ஓவியப் போட்டி வண்ண அருவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா வண்ண அருவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சி ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர் இ சேகர் தலைமையில் துணைத் தலைவர் திருவேங்கடம் முன்னிலையில் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட துணைத் தலைவர் கலியமூர்த்தி, வண்ண அருவி கலைக்கூட நிறுவனர் ராஜேஷ், அசிஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு நிறுவனர் ராஜேந்திரன் மற்றும் ஓவிய ஆசிரியர்கள் அழகப்பன், ராம்குமார் உட்பட பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்களின் மூன்றாம் ஆண்டு பாத யாத்திரையில் கலந்து கொண்டவர்களுக்கு வில்லியனூர் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன் தலைமையில் மோர், பிஸ்கட், எலுமிச்சை பழக்கனிகள் வழங்கப்பட்டது. உலக மக்கள் இன்புற்று வாழ வேண்டி புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் திருக்கூட்டம் நடத்தும் மூன்றாம் ஆண்டு பாத யாத்திரை நிகழ்ச்சி புதுவை காந்தி வீதி வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் ஆலயம் நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டனர். இதில் வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே பாஜக மாவட்ட பொறுப்பாளர் எஸ் எஸ் ஆனந்தன் தலைமையில் பாத யாத்திரையில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவனடியார்களுக்கு மோர், பிஸ்கட் மற்றும் எலுமிச்சை பழக்கனிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆனந்தன், ஏழுமலை, விஜயலட்சுமி, ஆர் எஸ் கண்ணன் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
போதையில் பார் வாசலில் தள்ளாடிய இளம்பெண், புதுச்சேரியில் தொடரும் கலாச்சார சீரழிவு. கடலில் இறங்கி மீனவர்கள் போராட்டம், முகத்துவாரத்தை தூர்வார வலியுறுத்தல்.
அர்ச்சகர் வீட்டில் அடைக்கலம் கேட்டு ஆட்டைய போட்ட மாமியார் மருமகன் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு போலீசில் சிக்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.